ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம நந்தி தேவர் அப்படின்ற சித்தரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அகஸ்தியரையா தான் முதல் 18 சித்தர்களில் முதல் சித்தராக போற்றப்படுறவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து லைக் கமெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது போக இரண்டாவது கட்டமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம நந்தி தேவர். நந்தி தேவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு சிவன் கோவிலுக்கு போனாலும் நந்தி தேவரை தரிசிக்காமல் நம்ம சிவனை பார்க்கவே முடியாது அப்படின்றதாங்க கருத்து. ஏன்னா இது காலம் தொட்டே அந்த காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் சிவபெருமான் அவர் கொடுத்த வரமாகவே பார்க்கப்படுது. அது மட்டுமே இல்லாமல் இவர் வந்து நேரடியாக சிவபெருமானுக்கே சீடனாக இருந்தவருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் குருவாக யாருக்கெல்லாம் இருந்தார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருமூலர், பதஞ்சலி, தட்சிணாமூர்த்தி, ரோம ரிஷி, சட்டமுனின்ற மாபெரும் சித்தர் எல்லாருக்குமே இவர் வந்து குருவாக இருந்திருக்காருங்க. இவர் நமக்கு என்ன கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட அதாவது மெடிசன்னு சொல்லப்படுற மருந்துகள், காயக்கல்பம், யோகம், ஆல்கமி, இயற்கை சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நேச்சர் சயின்ஸு, ஃபிலாசபி அப்படின்ற நிறைய விஷயம் கொடுத்துருக்காருங்க. அது மட்டுமே இல்லாமல் இந்த நந்தி அப்படின்றதுக்கு பேரே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, sacred bull of Hindu god Shiva அப்படின்னு அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கே அவர் வாகனமாக இருக்கிறதாவும் சிவபெருமானுக்கு முன்னாடியே இருக்கிறதாவும், அது மட்டும் இல்லாமல் கிவிங் டிலைட் அப்படின்ற ஒரு பேர் தாங்க இதுக்கு இன்னொரு அர்த்தம். இது மட்டுமே இல்லாமல் நந்தி தேவரை பற்றி சொல்லணுன்னா அகமுடையார் வரலாறுல பார்த்துக்கிட்டிங்கன்னா, நானும் நந்தியும் வேறல்ல, ஒரே ஒருவர் தான் என்று சிவபெருமான் நந்தி புராணத்தில் கூறியிருக்காரு அப்படின்னு ஒரு இடத்துலையும் அர்த்தம் போட்டிருக்கு. அது மட்டுமே இல்லாமல் தவத்தால் கிடைத்தவர் தாங்க நந்தீஸ்வரர். நம்மளை மாதிரி பிறக்காமல் சிவாதர்னு சொல்கிற ஒரு சிவயோகிக்கும் தாய் வந்து சித்திவதி அப்படின்றவங்களுக்கும் வரத்தால் சிவபெருமான் அவருக்கு வேண்டிய எனக்கு குழந்தை வேணும்னு வரம் கேட்டு பிறந்த ஒரு குழந்தை தாங்க இந்த நந்தி தேவர். அதாவது 7 வயசுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சாஸ்திரம், வேதங்கள் அப்படின்ற எல்லா விஷயத்துலையும் வந்து கை தேர்ந்து கிட்டத்தட்ட பண்டிதராக இருந்திருக்காரு அப்படின்றது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் இவர் வந்து அகம்படியார் அப்படின்ற சைவம் அப்படின்ற இனத்தை சேர்ந்தவருங்க. அகம்படியார் அப்படின்னா கிட்டத்தட்ட காவல் அப்படின்னே பொருளுங்க. இவருக்கு நந்திதேவர் ஐயாவுக்கு ஒய்ஃபும் இருந்திருக்காங்க, அதாவது மனைவி இருந்திருக்காங்க. அவங்க பேர் வந்து சுயேஷா அப்படின்றது வந்து சிவபுராணத்தில் மென்ஷன் பண்ணியிருக்குங்க. இது மட்டுமே இல்லாமல் இவருடைய முதல் குருவும் சரி, ஒரே குருவும் சரி, நம்ம சிவபெருமான் தாங்க. இவருக்கு அடுத்ததாக நிறைய பேர்கள் கூட இருக்குது. அதாவது நந்தி தேவரை தவிர ருத்ரன், கருணாகரமூர்த்தி, தனப்பிரியன், தூயவன், அக்னிரூபன், வீரமூர்த்தி அப்படின்ற நிறைய பேருங்க இருந்திருக்குங்க. கிட்டத்தட்ட இவருக்கு வரம் கேட்டு பிறந்திருந்தாலும் இவருடைய ஆயுசு 7 வயசு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயத்தோடு தான் பிறந்திருக்காரு அப்படின்னும் ஒரு கோட்பாடு இருக்குது. அந்த 7 வயசுக்கு அப்புறம் இவர் இறந்துருவாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாய் தந்தை ரொம்ப வருத்தப்படவே இதை முன்னாடியே உணர்ந்த அந்த நந்தி பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னுடைய 7 வயசு முடிஞ்சாதானே வந்துட்டு என்னை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 7 வயதுலேருந்து கிட்டத்தட்ட அதாவது சிவாச்சரம் சிவமந்திரத்தை வந்து 1 கோடி தடவை சொல்லி சிவபெருமானே காட்சி கொடுத்து உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது, நான் இன்னும் ஒரு தடவை வந்து இன்னும் 1 கோடி தடவை உங்கள் பேரை உச்சரிக்கணும், எனக்கு அந்த வலிமையை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரம் கேட்டு வாங்கி அந்த திரும்ப 1 கோடி 1 கோடி 1 கோடின்னு கிட்டத்தட்ட 7 கோடி தடவை சொல்லும்போது அவர் 7 வயதுலேருந்து 8 வயதே கடந்துடுறாருங்க. ஸோ இந்த ஒரு காலகட்டத்தில் அவருடைய விதியவே கிட்டத்தட்ட மதியால் மாற்றிருக்காரு அப்படின்றதும் இன்னொரு கோட்பாடாக பார்க்கப்படுது. அது மட்டுமே இல்லாமல் தவ வலிமை அப்படின்னு சொன்னால் இவரை மாதிரி யாருமே கிடையாது அப்படின்றது அபூர்வமான ஒரு விஷயங்க. ஸோ நந்தி தேவரை பற்றி இன்னும் பார்க்க வேண்டிய விஷயம், பேச வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொன்னோன்னா நந்தி ஆயிரம் அப்படின்ற புத்தகத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. வரப்போகிற காலங்களில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ சுருக்கமாக உங்கள்கிட்ட எவ்வளோ ஈஸியாக என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடியுமோ அந்த விஷயத்தை சேர்த்துருக்கேன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thank you. நன்றி நன்றி நன்றி.